அம்மா நாகலட்சுமி வாராகி அம்மாவுக்கு வணக்கம். அம்மா உங்கள் யூடியூப்பு நேற்று பார்த்தேம்மா. இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், போன வருஷம் ஃபுல்லாக. அம்மா வாராகி அம்மா, உங்கள் வைர வாராகி அம்மா, அம்மா உங்கள் பேர் எனக்கு தெரியாதும்மா, அதனால் நான் உங்களை வைர வாராகி அம்மான்னு சொல்கிறேன். அம்மா நாகலட்சுமி வாராகி சாமி வீடியோ பார்த்தேன் நீங்கள் போடுறதெல்லாம். அம்மா நிறையா பேசணும் அம்மா. போன வருஷம் எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு முடியலம்மா. அதாவது திடீர்னு கட்டடத்து வேலைக்கு போயிட்டு வருவாருமா, அவருக்கு விசு வந்துடும். அப்புறம் பார்த்தா கால் நரம்பெல்லாம் சுருண்டுக்கிருச்சு. நாங்கள் அடிக்கடி முடியாமல் போயிடும். விசு வந்தோடனே எனக்கு பக்கத்தில் இருக்கவங்க ஃபோன் பண்ணுவாங்க. நான் யார்கிட்டையும் சொல்லாமல் ஓடி ஓடி போய் பார்ப்பேன். ரொம்ப கேவலமாக கிண்டலாக பேசுவாங்க வைப்பாங்கன்னு சொல்லி அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே முடியாமல் இருக்கும்மா. அப்புறம் சரின்னு சொல்லி நாங்கள் போய் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். அவங்க அந்த மாத்திரையை விசு மாத்திரை சாப்பிடு வை செய், ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், பெட்டில் சேர்ந்துக்கன்னு சொன்னாங்கம்மா. சரின்னு அதே மாதிரி போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாருமா. நானும் போய் பார்த்தேன். அன்றைக்கி தான் உங்கள் சும்மா செல்லை ஜியோ செல்லுமா, பட்டன் செல்லு நோண்டிக்கிருந்தேன். உங்கள் வீடியோ வந்துச்சு, பார்த்தேன். பார்த்தோன்னேவும் 4 நாள் பெட்டில் இருந்தோம். அப்புறம் இவருக்கு ஆப்ரேஷன் இப்போதைக்கு பண்ண முடியாதுன்னு வந்து லைனாக நெட்டில் பெட்டில் இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் அப்போ உங்கள் வீடியோ பார்த்து, அம்மா வாராகி அம்மா, எங்கள் வீட்டுக்காருக்கு எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ணணும், நானும் கம்பெனிக்கு வேலைக்கு போனாத்தேம்மா அப்படின்னு சொல்லி இது ஒன்று. புள்ள 8வது வரலையும் படிப்பை நிப்பாட்டிட்டு பொம்பளை பிள்ளை வேலைக்கு அனுப்பிச்சி விட்டேம்மா. பையனும் வேலைக்கு வரேன். அவனுக்கு ஏற்கனவே கிட்னி ப்ராப்ளமாக இருந்துச்சுமா. 9 வயசுலேயும் அவனை தனியார் கோயம்புத்தூர் கிட்னி சென்டரில் தான்மா பார்த்துக்கிருந்தேன். நான் திருப்பூரில் இருக்கேம்மா. என் பேர் லோகராணிங்கம்மா. வீட்டுக்கார் பேர் தவமணிம்மா. என் ஊர் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிங்கம்மா. நீங்கள் கூட எங்கள் கோயிலுக்கு வந்திருக்கீங்கம்மா, பாப்பாவட்டி கோயில் வச்சாயின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேம்மா. அப்புறம் நான் அவங்க வீடியோ பார்த்து இருக்கும்போதேவும் அம்மா எனக்கு உதவி ஹெல்ப் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னேன். டக்குன்னு சாயந்தரம் வந்து டாக்டரு நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணலாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீட்டுக்கார்ட்ட போய் சொன்னேன். பக்கத்தில் பெட்டில் இருக்கிறவங்களே அசந்து போனாங்க. யாருக்குமே ஆப்ரேஷன் இல்லைன்னாங்க, இவருக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அப்புறம் சரின்னு சொல்லி ஓடியாந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதேம்மா வீட்டுக்கு வருவேன். நான் திருப்பூர் சிஹெச்சிலேருந்து வீட்டுக்கு வர 2 பஸ் வரணும். வந்து புளி சாப்பாடு பிள்ளைகளுக்கு செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். கூட பிறந்தவங்களாம் இருக்காங்கம்மா. காசு பணம் இருந்தால் தானேம்மா மதிக்கிறாங்க, இல்லைண்டா யாருமே என்னை மதிக்க மாட்டாங்கம்மா. அப்புறம் போய் நாங்கள் போய் இருந்தேம்மா. மறுநாள் காலையில் ஒரு 6 பேர்த்துக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்கம்மா. பண்ணும்போது அந்த ஆப்ரேஷன் பண்ணி 4 மணி ஆயிடுச்சுங்கம்மா. அந்த தூக்கி வந்து போடுறவங்க யாருங்க தூக்கியாருதுன்னு கேட்டாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரர் பேரை தவமணியை தூக்கியாங்க கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேங்கம்மா.
அவர் வந்து பார்த்தா ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டுட்டு வராரு. இவரை கூப்பிட்டுக்கறவே இல்லை. நான் சொல்லி சொல்லி இவர் எனக்கு பயமாக போயிடுச்சுமா. என் கூட இருந்தவங்க அவ்வளோ பேரும் போயிட்டாங்க. நான் மட்டும் இருக்குமா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் அழுதேன், அம்மா உங்கள் வீடியோவை பார்த்து வச்சுக்கிட்டு, அம்மா வாராகி அம்மா நீங்கள் போங்க, எங்கள் வீட்டுக்காருக்கு என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு பயமாக இருக்குது, மனசுக்குள்ளே பட்டு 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 பட்டுன்னு அடிக்குதுமா, என்னமோ ஒன்று ஆகிப்போச்சு. அவரை விட்டால் எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லைம்மா, அக்காதான் அம்மா வளர்த்து கட்டி கொடுத்தாங்க. ஐயோ எனக்கு பயமாக போச்சுங்கம்மா. அப்படியே உங்களை சொல்லி கும்பிட்டுக்கு இருக்கும்போதே சின்ன பிள்ளை மாதிரி, ஒரு வயசு பிள்ளை குழந்த மாதிரி பட்டு பாடு சட்டை ரெட்டச்சாடு போட்டு அப்படியே ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே ஓடுறாங்கம்மா குடுகுடுன்னு. நீங்கள் ஊசியாக இருக்கணும், மருந்தாக இருக்கணும், டாக்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழுகுறேம்மா. எனக்கு எங்கள் வீட்டுக்காரரை விட்டால் யாருமே இல்லை அப்படின்னு. அதே மாதிரி நல்லபடியாக ஆப்ரேஷன் பண்ணி வெளியே கூட்டுக்கு வந்துட்டாங்கம்மா. முழிச்சுதேம்மா இருந்தார். சந்தோஷமா இருந்துச்சும்மா. ரொம்ப மகிழ்ச்சிம்மா. உங்கள்கிட்ட பேசாததுக்கு முன்னாடியே நல்லது நடந்துச்சு.